வணக்கம், என்னோட பெயர் கலையரசன். நான் குள்ளமடையானூரை சேர்ந்தவர் தான். இது 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல ஒரு ஆலமரத்தடியில் அமைந்திருந்த ஒரு காளியம்மன். இதில் ஒரு சவுனி மாதிரி கட்டி சிம்பிளாக வச்சுருந்தாங்க. இப்போ கடந்த ஒரு 8 ஆண்டுகளாக தான் வந்து இது வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க. கோபுரம் கட்டி முடித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தரோட வேண்டுகோள்கள் நிறைவேற நிறைவேற நிறைய இதுக்கு செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்க நிறையா வேண்டுதல்கள்லாம் நிறைய சக்ஸஸ் ஆகிருக்கு, நிறைவேறியிருக்கு. அதனால் மாசி மாதங்கள்லாம் வந்து பலிப்பூஜைகள் பொங்கல்லாம் ஏராளமாக நடந்துகிட்ருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இங்கே வச்சிருக்கிற வேண்டுதல் வந்து வெகு விரைவில் நிறைவேறதா எல்லாரோட கருத்து. இப்போ நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், இப்போவே இவ்வளோ பெண்கள் கூட்டம் வந்திருக்காங்கன்னா அவங்களோட வேண்டுதல் மட்டுமல்ல, திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் மற்றும் வீடு கட்டுதல் பல்வேறு நிகழ்வுகள் வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறதுனால ரொம்ப டெவலப் ஆகிட்டுருக்கு. ரெண்டாவது, நானும் ஓரளவுக்கு நான் BHL retired ஆகி வந்த எம்ப்ளாயி, குறிப்பிட்ட அளவுக்கு நான் இந்த கோயில் டெவலப்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் பண்ணுவேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் ஒத்துழைப்புனால இது மென்மேலும் மென்மேலும் நாளொரு மேனியும் பொழுதொரு ஒன்றுமாக டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. ரொம்ப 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 நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. மிக மிக சக்தி வாய்ந்த தெய்வம், எல்லாரோடையும் போற்றப்படக்கூடியது. இங்கே மட்டுமல்ல, வெளியூர்லேருந்தும் வந்து இதுக்கு வேண்டுதல் வைக்கிறாங்க, நிறைவேறிட்டுருக்கு. குறைஞ்சபட்சம் குறைந்த கால அவகாசத்தில் எல்லாரோடைய வேண்டுதலும் நிறைவேறதா மக்கள் பேசிக்கிறாங்க. குறிப்பாக மாசி மாதத்தில் இதுக்கு பலி பூஜைகள் மற்றும் நிறைய இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ நாளை இந்த வாரத்தில் பாருங்கள், கூழ் காய்ச்சும் விழா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதத்தில் கூழ் காய்ச்சி அம்மாளுக்கு வேண்டுதல் பண்ணுவாங்க. மக்கள் எல்லாரும் நிறைய அன்பளிப்புகள் கொடுக்குறாங்க, நிறைய பண்ணித்தராங்க. ஆக மென்மேலும் வளர்கிறதுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மக்கள் மணிகண்டன் முன்னாடியே பேசிட்டார். ரொம்ப நன்றி. உங்கள் டிவிக்காரர்களுக்கும் மிக மிக நன்றி. நீங்கள் உங்களோட ஒத்துழைப்பும் அப்பப்போ எங்களை அணுகுங்க. எங்களுக்கு இது மாதிரி செஞ்சு நான் டெவலப் பண்ணுறதுக்கு மென்மேலும் உதவி பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டு இத்துடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.